சிந்திப்பவை ஒழுக்கமுள்ளவைகளா? மோசம் போகாதிருங்கள். ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். உன்னுடைய மனதில் ஓடும் சிந்தனைகள் ஆயிரங்களாக இருக்கலாம். ஆனால் அதில் ஆகாத சிந்தனைகள் எத்தனை? ஆகாத சம்பாஷணைகள் உன் நல்லொழுக்கத்தை கெடுக்கும் என்பதை மறந்துவிடாதே. வெறும் பேச்சிலே தானே என்று நிர்விசாரமாய் இருந்துவிட்டால் இவைகள் உன்னுடைய சிந்தனையில் நுழைந்து உன்னை சீரழித்துவிடும் என்பதை மறந்துவிடாதே. பரிசுத்தத்தை உனக்குள்ளிராதபடிக்கு துரத்திவிடும். உன்னை நிபந்தனையற்று நேசிக்கும் என் பரிசுத்த அன்பை மட்டுப்படுத்திவிடும். உனக்குள் ஓடுகின்ற சிந்தனைகளை சற்று என் சந்நிதியில் வைத்து ஆராய்ந்து பார். அவசரம் வேண்டாம். இன்றே என் ஆலோசனைகளுக்கு இடம் கொடு. உன்னுடைய எண்ணங்களை நான் தூரத்திலிருந்து அறிகிறேன் என்பதை மறந்துவிடாதே. உன் எண்ணங்கள் என் அன்பின் கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் உட்பட்டிருக்கிறதா? மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒழுக்கமானவைகளா? அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கு இவைகள் கீழ்ப்பட்டிருக்கின்றதா? குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் ஏற்றவைகளா? ஜெபம். பரிசுத்த பிதாவே, என்னுடைய எண்ணங்களை ஒழுக்கமுடையவைகளாக மாற்றும். உம்முடைய எண்ணங்கள் எனக்குள் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.